கரகாட்டம்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது கனகா அவங்க தான் இல்லையா? அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷத்துல ஜூலை பதினாலாம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்க தேவிகாவுடைய மகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல கரகாட்டம் திரைப்படம் மூலமா தமிழ் திரையுலகத்துல அறிமுகமானாங்க. இவங்களுடைய அப்பாவோட பேர் வந்து தேவதாசு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியான லாங்குவேஜ்ல எல்லாமே திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த், பிரபு, கார்த்திக், மோகன்லால், மம்முட்டி, ஜெயராம் மாதிரியான முன்னணி நடிகர்களோடையும் இவங்க நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல கலிபோர்னியாவை சேர்ந்த பொறியாளர் முத்துக்குமார் அப்படின்றவரை யாருக்குமே தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு நாள் கழிச்சு அவரை காணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் பிப்ரவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் அவரை இப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்கள பத்தி எந்த தகவலுமே இல்லை அப்படின்ற மாதிரி கனகா அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப வரைக்கும் அவங்க தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவர் நடிச்சிருந்த படங்கள் அப்படின்னு பார்த்தா Karagattakaran வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எதிர்காற்று, அதே வருஷத்துல அதிசய பிறவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கும்பக்கரை தங்கையா, தாலாட்டி கேக்குதம்மா, சாமுண்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்க படங்கள் நடிச்சிருக்காங்க. மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் காட்ஃபாதர், வியட்நாம் காலனி, கோலாந்திர வார்த்தா, பின்காமி, வர்த்தக் புராணம் அப்படின்ற மாதிரி நிறைய மலையாள படங்களும் நடிச்சிருக்காங்க. கூடவே கன்னடம், தெலுங்குன்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜஸ்ல நடிச்சிருந்திருக்காங்க.